திருப்பள்ளிஎழுச்சி பாடல் எண் ஆறு. பப்பர வீட்டிருந்துணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தாரவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்து எமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. உமையம்மைக்கு மணவாளனே. பரப்பு அற என்பது பப்பர என்றாயிற்று. மனம் ஒரு பொருளின் மேல் செல்லாது ஒடுங்குதலை பப்பர என்று கூறுகிறார். வேகம் கெடுத்தாண்ட என்று முன்னர் அகவலில் கூறினார். மனம் வெளிப்பொருளின் மேல் செல்லாது ஒடுங்குமாயின் அவற்றின் மேல் உண்டாகும் பற்று நீங்குமாதலின் வீட்டிருந்து என்கிறார். பற்று நீங்கின் பிறவி அருள் மாதலின் பந்தனை அறுத்தார் என்றார். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா அப்பிறப்பீனும் வித்து என்பது திருக்குறள். மைப்புறு கண்ணியரும் என்ற உம்மை மறைந்து நின்றது பந்தனை அறுத்த பெண்டிரும் உள்ளனர் என்பார். மைப்புறு கண்ணியரும் என அவர்களை தனித்தெடுத்து கூறினார். பந்தனை அறுத்த இவர் அனைவரும் ஏனைய பொதுமக்கள் போலவே அவர்களோடு கூடி நின்று வணங்குகின்றனர் என்பார். மானுடத்து இயல்பின் வணங்குகிறார் என்றார். வாசனா மலம் தாக்குமாதலின் ஞானிகளுக்கும் வணக்கம் உரியது. அதிகாலையில் முற்றும் துறந்த ஞானியரும் வந்து வணங்குகின்றனர் என்று ஆறாவது பாடலில் மாணிக்க வாசகர் கூறியுள்ளார்.